பயங்கரவாத அமைப்புகள், தீவிரவாத அமைப்புகள் ஊடுருவக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய இடம் delhi.
delhi.
Babur மசூதி இடிப்புக்கு பிறகுதான் delhi குறிவைக்கப்படுகிறது. புலனாய்வு ஏஜென்சிகள் எப்படி இதை பலவீனமாக ஏமாற்றப்பட்டார்கள்? இந்த சந்தேகம் மக்களுக்கு இருக்கு.
அதுவும் ஹை செக்யூரிட்டி ஏரியான்னு சொல்லக்கூடிய செங்கோட்டை பக்கத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது இது நாட்டினுடைய பாதுகாப்பு தானே சார் அச்சுறுத்தலா இருக்கும்.
பெரிய அச்சுறுத்தல் தான். ஏன்னா
விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, உள்துறை அமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், அமித்ஷா மோடி அம்பானி கூட்டணி தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். அம்பானியோட பேர் ஏன் வருது அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார். கருத்து நான் கேட்கிறேன்
அப்ப அது ஏதோ காரணம் இருக்கு, அதுல ஏதோ அரசியல் இருக்கு. திருமா சொல்லுகிறதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
இல்லை சார், இதையும் நம்ம பீகார் எலெக்ஷன் எப்படி சார் தொடர்பு படுத்தி பார்க்க முடியும்?
நீங்கள் அங்கே சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் இருக்காங்கல்ல, அப்போ இது சிறுபான்மை மக்கள் மீது பழியை போட்டால் பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
மக்களுக்கு அவ்வளோ கூடவா தெரியாம இருக்கும்.
எல்லாம் தெரியாது தெரியாது. பெரியார் தான் சொல்லுவார், முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள். இதுதான் அரசியல். இந்தியாவில் முழுமையாக என்னைக்கு 100% கல்வி வருகிறதோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுபிட்சமாகும்.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழ தமிழ பாண்டியன் சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
delhi யில நடைபெற்ற குண்டுவெடிப்பு நாட்டையே உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். அதனுடைய பின்னணி என்ன சார்?
நீங்கள் delhi என்பது இந்தியாவுடைய தலைநகரம். பயங்கரவாத அமைப்புகள், தீவிரவாத அமைப்புகள் ஊடுருவக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய இடம் delhi.
delhi
நீங்கள் இது எப்பொழுதிலிருந்து அதிகமாக்கப்படுகிறதுனா, பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகுதான் delhi குறிவைக்கப்படுகிறது, பயங்கரவாத இயக்கங்களால் குறிவைக்கப்படுகிறது. அப்போது நீங்கள் கடந்த காலத்தில் பாராளுமன்றமே ஹைஜாக் பண்ணப்பட்டது.
2001 சார்.
ஆமாம், பாராளுமன்றத்துக்கு முன்பு 2 கார்கள் மோதி கொள்ளுகிறது, ரெண்டும் ஒரே நம்பர். அந்த காவல்துறை அதிகாரி ஓடி வந்து தடுக்கலைன்னா அந்த பாராளுமன்றத்துக்குள் நுழைகிற கார் ஒன்று, வெளியேறுகிற கார் ஒன்று, 2 கார்களுமே ஒரே பதிவு. அப்போது இந்த கார் உள்ளே போயிருந்தா பாராளுமன்ற கட்டிடம் சேதமடைந்திருக்கு என்பதை விட இந்தியாவுடைய பாராளுமன்றமே சேதமடைஞ்சிருக்கும். அப்போது புலனாய்வு ஏஜென்சிகள் எப்படி இதை பலவீனமாக விட்டு ஏமாற்றப்பட்டார்கள்? இந்த சந்தேகம் மக்களுக்கு இருக்குது. இப்போது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இந்த கார் கொண்டு வெடித்து ஒரு 15 பேர் உயிர், விலை மதிப்பற்ற உயிர் போயிருக்கு. இதற்கு புலனாய்வு ஏஜென்சிகள் என்ஐஏ தான் பொறுப்பு.
எப்படி இது உண்மையாகவே ஏதாவது தொழில்நுட்ப கோளாறா? இப்போ முழுசாக வரல.
இல்லை சார், இப்போ முகமது உமர் அப்படின்ற ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க சார். அவர் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இப்போ வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று காலையில் ஹரியானால 350 கிலோகிராம் வந்து RDX பாம்பை வெடிபொருளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. மாலையில இந்த சம்பவம் நடக்குது.
இல்லைங்க, இதில் பீகார் தேர்தலுக்கு நம்ம முடிச்சு போட்டு பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, அந்த மாதிரியும் தகவல்கள் அதுதான் கேட்கலான்னு வந்தேன்னா, எலெக்ஷன் கரெக்டாக முன்னாள் எப்படி நடக்குது?
அப்போது நீங்கள் குற்றவாளிகள் அத்தனை பேரும் முஸ்லீம் உமர் பார்க்குன்னு சொல்லிட முடியாது.
இல்லை, வந்த தகவல் அடிப்படையில் நான் கேட்குறேன் சார்.
அப்போ இல்லைங்க, இந்த பிஜேபி அரசு பல முரணான தகவலை சொல்லுது. புல்வாமா தாக்குதலை பல விடை தெரியாத பல மர்மங்கள் அவிழ்க்கப்பட முடியாத முடிச்சுக்கள்லாம் இருக்குது.
இன்னைக்கு வரைக்குமே பல கேள்விகளுக்கு விடை தெரியல சார்.
அப்போ நம்ம அதை அப்படி ஒரு சமூகத்தின் மீது ஒரு குற்றத்தை சுமத்திட முடியாது. தாக்குதல் நடந்திருக்கு, மனித உயிர் போயிருக்கு, இது தவிர்க்கப்பட வேண்டும். அது யார் ஆட்சியாக இருந்தாலும் சரி, புலனாய்வு ஏஜென்சிகள் இன்னும் வீரியமாக்கப்பட வேண்டும், கூர்தீட்டப்பட வேண்டும், முனைமழுங்க விட்டு விடக்கூடாது. இதுதான் இப்போ வரக்கூடிய விசாரணை முழுமையடைந்த பிறகுதான் நம்ம யார் மேலேயும் குற்றத்தை சாட்ட முடியும். அதுவரை இது போன்ற அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் 140 கோடி பேருடைய வேண்டுகோள்.
அதுவும் ஹை செக்யூரிட்டி ஏரியான்னு சொல்லக்கூடிய செங்கோட்டை பக்கத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது இது நாட்டினுடைய பாதுகாப்பு தானே சார் அச்சுறுத்தலா இருக்கும்.
பெரிய அச்சுறுத்தல் தான். ஏன்னா நீங்கள் பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு வளையம்.
அதுதான் சார் கேட்கணும்.
அப்போ இங்கே கார் குண்டு வெடித்து ஒரு பெரிய இழப்பு ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறான்னா அந்த மனநோயாளி, இந்த மனநோயாளிக்கு எப்படி பதில் சொல்கிறது? இந்த மனநோயாளிகள் மக்களுடைய உயிர்களில் விளையாடக்கூடிய இந்த சமூக விரோதிகளை எப்படி இந்த அரசு இயந்திரம் எப்படி சமாளிக்க போகுது, எப்படி ஒடுக்க போகுது என்பதுதான் கேள்வி. இதை விரைவுபடுத்தணும், வீரியப்படுத்தணும். முனை மழுங்காமல் இந்த புலனாய்வு ஏஜென்சிகள் தங்களுடைய முழு வலுவையும் களத்தில் செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வேண்டுகோள்.
அந்த டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பாக விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உள்துறை அமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், அமித்ஷா, மோடி, அம்பானி கூட்டணி தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். அம்பானியோட பேர் ஏன் வருது அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு பல விஷயங்கள் தெரியும், பல தொடர்பு இருக்கும், பல அரசியல் தொடர்பு. இதில் அவர் இந்த கருத்தை சொல்லுகிறார், நாடாளுமன்றத்திலையும் பேசுவார். இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன என்பது ஒரே நாளில் நம்ம அது பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், எடுத்தோன்னே இப்பதான் விசாரணை நடந்துட்டு இருக்கு, இன்னும் என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்ற ஒரு சூழல்ல வந்து இவங்க தான் பொறுப்பேற்கணும், இவங்க தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்ற விஷயத்த
இல்லை, அப்படி சொல்கிறாருன்னா அவர் ஒரு பழுத்த பாராளுமன்றவாதி, அவர் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது.
இல்ல, அதனால தான் அவரோட கருத்தை நான் கேட்கிறேன்.
அப்போ அது ஏதோ காரணம் இருக்குது, அதில் ஏதோ அரசியல் இருக்குது. பீகார் அரசியல் இருக்கா, இல்லை தமிழ்நாட்டு அரசியல் இருக்கா, ஹரியானா ஏதோ ஏதோ இருக்குது. நீங்கள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுங்கிற வள்ளுவர்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
அப்போ ஏதோ ஏதோ அதுக்குள்ள ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது. திருமா சொல்லுகிறதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் அதை இல்லைன்னு கடந்து போயிட முடியாது. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இப்போ சூழல் இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே வரும்.
ஏன்னா புல்வாமா அட்டாக் நடந்தப்பவுமே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துச்சு எலெக்ஷனுக்காக அப்படின்ற ஒரு, இப்போ அதே மாதிரியான ஒரு சர்ச்சை தான் இப்போவும் கிளம்பி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது நேற்று நைட் இந்த ஒரு குண்டுவெடிப்பு நடக்குது அப்படின்னா அப்போ தேர்தலுக்காகவா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எழுது சார்.
கண்டிப்பாக நீங்கள் அது மறுக்க முடியாது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரைக்கும் ஒரு மலிவான விளம்பர அரசியல் செய்யக்கூடியவர்கள். இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்தியாவுடைய துணை பிரதமர் அத்வானி பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் குற்றவாளி. இப்படி இந்த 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 கூத்து உலகத்திலே கிடையாது. இந்த கூத்து உலகத்திலே கிடையாது. ஒரு நாட்டினுடைய துணை பிரதமர் ஒரு சிறுபான்மை மக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய பாபர் மசூதி இடிப்பு குற்றவாளின்னா அப்போ இவர்களுடைய அரசியல் என்ன? சிறுபான்மை மக்களை பலியிட்டு தான் அரசியல், பெரும்பான்மை மக்களுடைய வாக்கை அறுவடை செய்யக்கூடிய ஒரு குற்றவாளிகள்.
இல்ல சார், இதையும் நம்ம பீகார் எலெக்ஷன் எப்படி சார் தொடர்பு படுத்தி பார்க்க முடியும்?
நீங்கள் அங்கே சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் இருக்காங்கல்ல, அப்போ இது சிறுபான்மை மக்கள் மீது பழியை போட்டால் பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
மக்களுக்கு அவ்வளோ கூடவா தெரியாம இருக்கும்.
எல்லாம் தெரியாது தெரியாது தெரியாது. பெரியார் தான் சொல்லுவார், முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள்.
நாட்டை ஆளுகிறார்.
இதுதான் அரசியல். இந்தியாவில் முழுமையாக என்னைக்கு 100% கல்வி வருகிறதோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுபிட்சமாகும். ஆனால் 100% கல்வி வரக்கூடாது என்பதில் நீங்கள் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் ஏறக்குறைய இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து, பிரிட்டிஷ்கார காலத்தை விடுங்க, நீங்கள் 47 சுதந்திரம் அடைந்து நீங்கள் இப்போ ஏறக்குறைய 47 இன்னும் ஒரு 20 வருஷம் இருக்குது.
70.
100% கல்வி கொடுக்க முடியல. அம்பானிக்கு 15 லட்சம் கோடி, அதானி 15 லட்சம் கோடி வச்சுருக்கான். ஏன் அத்தனை பேருக்கு கல்வி கொடுக்க? சனாதனம் கல்வி கொடுக்க வேண்டாங்குது. சாதியை அவனை வைத்திரு, அடிமையாக வைத்திரு, அவனை எஸ்சியாக வச்சிரு, எஸ்டியாக வச்சிரு, கிறிஸ்துவனா வச்சிரு, முஸ்லீமாக வச்சிரு, அவனை கல்வியே கொடுக்காத, மூடனா முட்டாளா வச்சிரு. இதுதான் சனாதனம் சொல்லுகிறது. இந்த சனாதனத்தினுடைய கட்டமைப்பில் தான் அரசியல் சாசன சட்டமே இருக்குது. எஸ்சி மக்கள் இருக்கான், அவனுக்கு மரியாதையே கிடைக்கல, வேட்டி கட்டிட்டு போக முடியல, துண்டு போட்டு போக முடியல, அப்போ கல்வி கிடைக்கல, உணவு கிடைக்கல, வேலை கிடைக்கல, அப்படியே கொத்து கொத்தா கிறிஸ்டினில் சேர்றான்.
ம்.
எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட், எந்த மரியாதையும் இல்லை ஊருக்குள்ளே. அவன் கிறிஸ்டினாக சேர்ந்த பிறகு இந்த பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறான், அவனை பிசி ஆக்கி விட்டான். எஸ்சி சலுகையே கிடைக்காது. அது இப்படி எஸ்சி கிறிஸ்துவ சேர்ந்தா மேட்டுக்குடி ஆயிடுவானா? அவனுக்கு எஸ்சிக்கு இருக்கக்கூடிய அரசு அறிவித்த சலுகை பூரா போயிடுச்சு, ஒரே மணி நேரத்தில் போயிடுச்சு. அப்போ இந்த சனாதனம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும், சாதி ஒழிக்கப்பட வேண்டும்.
அங்கேயே இல்ல, அங்கேயும் ஒரு பெரியார் இருந்திருந்தா அந்த மாற்றம் வந்திருக்குமோ என்னவோ சார், நம்ம ஊர்ல இருந்த மாதிரி. நன்றி சார், பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.